அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த ஒரு வாரமாக இந்த விஜயகுமார் என்கிற ஒரு இளைஞர் காவல்துறையினரால் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கி படுகொலை செய்யப்பட்டிருக்கிற ஒரு செய்தி பரபரப்பாக நாடு முழுவதும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது நடந்த சம்பவம் என்ன, அது உள் விவரம் என்ன, அது நீங்கள்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, சொல்ல தேவை கிடையாது. முக்கியமாக தெரிந்து கொள்கிற விஷயம் என்னன்னு கேட்டால், இப்படியான நிகழ்வுகள் எதனால் நடக்கிறது? இந்த மாதிரி ஒரு போலீஸ் அடித்து அடித்து சாவடிக்கிற அளவுக்கு வருது என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நாடு சுதந்திரம் அடைஞ்சதில் இருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் நாட்டில் ஆட்சி பண்ணக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் இதுக்கு முக்கியமான காரணம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஆனால் யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அவர்களுடைய போக்கும் அவங்களுடைய கெட்ட சிந்தனைகளால் தான் இதெல்லாம் ஏற்படுகிறது. ஏன்னு கேட்டால், நம்ம ஒரு அரசியல் சாசனத்தை ஏற்றுக்கொண்டு தான் இந்தியாவில் இருக்கிறோம். இந்தியர்கள்னு சொன்னால் என்ன செய்யணும்? அரசியல் சாசனம்னு ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அதில் ஒவ்வொரு மனுஷனுக்கு உள்ள உரிமை என்ன, கடமை என்ன என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மதத்துக்குள்ள உரிமை, ஆணுக்குள்ள ஒரு உரிமை, பெண்ணுக்குள்ள உரிமை, அரசாங்கத்துடைய கடமை எல்லாமே அதன்படி தான் ஒரு நாடு இயங்கணும். இந்தியா இயங்குவதாக இருந்தால் அரசியல் சாசனப்படி தான் கோர்ட்டு இயங்க வேண்டும், சட்டசபை இயங்க வேண்டும், எல்லாமே அரசியல் சாசனத்தின்படி தான் இயங்க வேண்டும். அந்த அரசியல் சாசனத்தில் இருபதாவது பிரிவு இருபதாவது பிரிவு எடுத்து பாருங்க. இருபதுல மூணாவது உட்பிரிவு, இருபதுல மூணு, அதில் என்ன சொல்லப்படுதுன்னா, எந்த ஒரு குடிமகனையும் என் அவனுக்கு எதிராக வாக்குமூலம் கொடுக்கும்படி வற்புறுத்த இடமில்லை. இப்போ நான் என்கிட்ட வந்து திருட்டினேன்னு கூப்பிட்டு போகிறாங்க, நான் மறுத்தா பேசாமல் விட்டுட்டு நீ போயிடணும். ஒத்துக்கிறியா இல்லையா, எங்கே வச்ச, அப்படி கேட்குற உரிமையே கிடையாதான். எனக்கு எதிராக என்னைய வாக்குமூலம் கொடுக்க சொல்ல முடியாது. என்னுடைய நண்பர் ஒருத்தரை நான் வந்து ஒழிச்சு கூட வச்சிருப்பேன், எங்கே அடைக்கலம் கொடுத்துருக்குறான்னு நீ கேட்பேன், இல்லையா கொடுக்கலன்னா பேசாம நீ விட்டுறணும். நானே தப்பு செஞ்சேன்னு உன்ட்ட ஒத்துக்கிற வைக்கிற, கட்டாயப்படுத்தி ஒத்துக்கிற வைக்கிறதுக்கு கிடையாது. இதுதான் சுதந்திரமே. இந்த சுதந்திரம் இதுக்கு தான் வாங்கியிருக்கிற. ஒரு மனுஷனை வந்து கட்டாயப்படுத்தி திணிச்சு வாங்கக்கூடாது. எந்த ஒரு மனுஷன் குற்றவியல் சட்டத்திலையும் இது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை விட அரசியல் சாசனத்தில் இருக்கிறது. குற்றவியல் சட்டம் கூட மாநிலத்துக்கு மாநிலங்கள் மாறுபடும், அரசியல் சட்டம் மாறாது, இந்தியா முழுசும் ஒன்று தான். அப்போ அரசியல் சாசன புஸ்தகத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால், எந்த ஒரு திருட்டுக்கு திருட்டுன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறான், எடுத்தியா இல்லை, பேசாம விட்டுணும், அவ்வளோதான். சொல்றியா எங்கே வச்ச, அடிச்சு. அப்போ உனக்கு வலியுறுத்தி கேட்கறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. போலீஸுடைய வேலை என்ன, நீ தேடி கண்டு தான் பிடிக்கணும். அவனுடைய வேலை என்னது, மறக்கத்தான் செய்வான். தப்பு செஞ்ச எவனும் என்ன செய்வான், தன்னை காத்துக்கொள்வதற்காக வேண்டி இல்லைன்னு தான் சொல்லுவான். நீ ஒருத்தனை வந்து தப்பை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு நூறு பேர் அடி அடி சித்திரதை பண்ணி ஒருத்தன் அதில் ஒருத்தன் செஞ்சு இருப்பான், ஒத்துக்கிறவும் செய்வான். தொண்ணூத்தொம்பது பேர் நீ அடிச்சு அது அதுக்கு யார் திருப்பி தருவா? எத்தனை அப்பாவி பாதிக்கப்படுறாங்க. அப்போ ஒரு நூ நூறு குற்றவாளி தப்பிச்சாலும் ஒரு அப்பாவி பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதா இஸ்லாம் இந்தியாவுடைய அரசியல் சாசனம் சொல்லக்கூடிய ஒரு விதி. அதன்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், நகையை காணா போனால் என்னமோ காணா போயிட்டு வை, என்ன பாவமான புகார் வந்திருக்கு, எடுக்கலைங்க.
விட்டு அவ்வளோதான். எடுக்கலையா நல்லா சொல்லி யோசிச்சு பாடுறாங்க வச்சியா இல்லை விட்டுறணும், அவ்வளோதான். அவ்வளோதான் கேட்க முடியும். நீங்கள் எடுத்தான்னு குற்றம் சுமத்துறாருன்னா அதுக்குரிய நீங்கள் சாட்சிகளை வச்சு நீங்கள் ஆதாரத்தை வச்சு நிரூபிக்கிறது உங்களுடைய கடமையை தவிர நீங்கள் என்ன செய்ய முடியாது. அவனை கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்தினா மிதிக்கிற மிதியில் நம்ம டிஜிபியை மிதிச்சா கூட அவனுக்கு ஒத்துக்குருவார். அடிக்கிற அடித்தோம்னா செய்யாட்ட கூட ஆமான்றார் இல்லையா? அடி கொடுத்து ஒத்துக்கிற வைக்கிறதுங்கிறது உண்மையில் அர்த்தமா? எத்தனை பேர் போலீஸில் ஒத்துட்டு போய் கோர்ட்டில் போய் அடித்து அடித்தாங்க அதனால சொன்னேங்கிறான். இந்த வாக்குமூலத்தில் பைசா புண்ணியம் இருக்கா? நீ இந்த மாதிரி அடித்து நீ வந்து வாக்குமூலம் வாங்குறிய, இதை போய் கோர்ட்டில் சொன்னால் நிற்குமா? கோர்ட்டில் என்ன செய்யணுமா? அவன் என்ன அடித்தாங்களா? ஆமாங்க அடித்து வற்புறுத்தாங்க வாங்கினாங்க, முடிஞ்சு வச்சுக்கதை வாக்குமூலம் சொ நீ சொல்லலன்னு ஆயிரும். அவன் என்னத்துக்கு இந்த கூத்து பண்ணுறீங்க? அப்போ அரசியல் சாசனத்தில் யாரையும் அடிக்கிறதுக்கோ கட்டாயப்படுத்துறதுக்கோ எந்த குற்றவாளியையும் செய்வதற்கு இல்லை. அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. அவனுக்கு எதிராக அவனையே வாக்குமூலம் கேட்கக்கூடாது. புருஷன் எங்கே இருக்கான்னு பொண்டாட்டி போட்டு அடிக்க முடியாது. அவள் புருஷனை காப்பாத்துறக்கா போய் சொல்லத்தான் செய்வாள். எங்கே இருக்கான்னு தெரியும், அது சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீ போய் கண்டுபிடிச்சிக்க, எனக்கு தெரியாதுங்கன்னா விட்டுரு. நீ கணவன் எங்கே, உன் புருஷன் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான்னு அவளுக்கு தெரிஞ்சாலும் அவளாக சொல்கிற அளவுக்கு நீ பேசு, சொன்னால் ஒத்துக்க, சொல்லாட்டி நீ போய் தேடி போடுறாக்கு தானே சம்பளம் வாங்குற, நீ போய் உன்னுடைய புலனாய்வுகளை வைத்து விசாரிக்கணுமே தவிர இப்போ கட்டாயப்படுத்தி கேட்கறதுக்கு சட்டத்தில் இடமில்லைன்னு இருக்குல்ல. இந்த அரசியல் சாசனப்படி இந்த நாட்டில் நடக்குதா? எத்தனை நேரம் அடிக்கணும்? செத்தவனா தானே பேசுகிறான், அடிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லைப்பா. நீ இருபத்தி நாலு பேர் இந்த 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 ஆட்சியில் மட்டும் செத்ததாக சொல்கிறாங்க. போலீஸுடைய அடியில், போலீஸுடைய கஸ்டடியில் இருபத்தி நாலு பேருங்கிறான், ஒருத்தர் முப்பத்தி ஒரு பேருங்கிறான், லிஸ்ட்டு என்கிட்ட இல்லை. அப்போ இருபத்தி நாலு முப்பத்தொன்று செத்துட்டான்னு வை, இந்த செத்தவனை தானே இது பேசுகிறீங்க, அடிக்கிறது தப்பு தானே? ஆயிரம் பேர் அடிச்சு சித்திரவதை பண்ணியிருக்கிறானே, அதுக்கு ஏன் பேசலை? அப்போ அடிக்கிறது சரிங்கிற மாதிரி மென்டாலிட்டியில் இருக்கிறீங்க. இது வழி ஒழியணுமாக இருந்தால் எந்த ஒரு காவல் நிலையத்திலையும் ஒரு விசாரணை கைது அடிக்கப்பட்டால் அது தெரிய வந்தால் சஸ்பெண்ட் பண்ணுவோன்னு சொல்லு. சட்டத்தில் உள்ளது, அரசியல் சாசனம் கொடுத்த உரிமை. எவனையும் போட்டு அடிக்க எவனுக்கு உரிமை கிடையாது. எந்த பெரிய இதாக இருந்தாலும் சட்டத்தின்படி தான் அவனை தண்டிக்கணும். நம்மள்ட்ட அந்த தன்மை இருக்குது. போலீஸுக்காரனே வந்து என்கவுண்டர் போட்டால் சரியான முடிவுங்கிறாங்க. நீ யாரா என்கவுண்டர் போடுறதுக்கு? நீ குற்றத்தை நிரூபித்து நீதிமன்றத்தில் சொல்லி தண்டனை வாங்கி கொடு. நீதிமன்றத்தின்படி இவன் குற்றவாளி தான் என்பதை நிரூபிச்சுட்டு தண்டனை கொடுக்கணுமே தவிர, ஏதாவது ஒரு ஒரு பெண்ணை கற்பழிச்சுனான்னு வருதுன்னு வைங்க, இவராக போலீஸாக முடிவு பண்ணி அவனே அழுத்திட்டு போய் வச்சு கொண்டு விடுவாங்க. உடனே இந்த இங்கே முகநூலில் உட்காந்துக்கிட்டு சரியான முடிவாகும். இது எப்படி சரியான முடிவாகும்? போலீஸ்காரன் நேர்மையானவனாக இருக்கானா? போலீஸ்காரன் செஞ்சால் கரெக்டாக இருக்குமா? அவன் உன்னைய கூட பிடிச்சி கண் என்கவுண்டரில் போட்டு நீ தான் செஞ்சேம்மா. போலீஸ்காரனால் செய்யப்படுற தண்டிக்கப்படுற எந்த ஒரு விஷயத்தையும் என்கவுண்டர்னு பேரை வச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஆதரிக்கிறாங்க. நீதிமன்றத்தில் ஒரு கைதியை கொண்டு போய் விட்டோம்னா கஸ்டடி அஞ்சு நாளைக்கு கேட்குறான், கஸ்டடி கொடுக்குறாங்க நீதிமன்றத்தில். ஒருத்தனை கைது பண்ணிவிட்டு போலீஸ் காவலில் நான் அஞ்சு நாள் வச்சு விசாரிக்கணும்னு கேட்குறான். நீதிபதி கொடுக்குறாரு, கொடுக்கலாமா? அவர் ஏன் கொடுக்குறாரு?
நீ தான் அவனுக்கு எதிராக கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு இருக்குது. இந்த அஞ்சு நாள் என்ன பண்ண போகிறான்? கட்டாயம் தானே படுத்த போகிறான். அவனை பல வகையில் டார்ச்சர் பண்ண போகிறான். அடிக்க மட்டும் மாட்டான், அடித்தா தெரிஞ்சு போயிருங்கிறக்கான்னு செய்ய மாட்டான். ஆனால் அடிக்கிறது மிஞ்சி என்ன செய்வான்? நீ ஒழுங்காக ஒத்துக்கலைன்னா உன் பொண்டாட்டியை கொன்னுருவேன், உன் பிள்ளையை கொன்றுவேன், உன்னை என்கவுண்டரில் போட்டுருவேன்னு பயந்து சொல்ல தானே செய்வான். அப்போ ஒரு மனிதனுக்கு எதிராக கட்டாயப்படுத்தி வாக்குமூலம் வாங்கக்கூடாதுன்னு சட்டம் எழுதி வச்சுக்கிறீங்க. நீதிமன்றத்தில் போலீஸ் கஸ்டடின்னு பத்து நாள் கொடுக்குறீங்க. பத்து நாளும் போலீஸ் அவனை கஸ்டடியில் எடுத்து என்ன செய்யறான்? அப்படி கேட்க உனக்கு ரைட் இல்லையாப்பா? நீ இல்லைன்னா இல்லை, நீ நிரூபிக்கிற குற்றம் சுமத்துனவன் தான் நிரூபிக்கணும். அரசாங்கம் தானே குற்றம் சுமத்துறீங்க. குற்றம் சுமத்தினாலும் இந்த இருக்கு இந்த இருக்கு ஆதாரம், ஆதாரம் இல்லைன்னா இல்லை இல்லை தான், அவ்வளோதான். ஆதாரம் இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். நீ என்ன கடவுளா எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு? நாட்டில் நடந்த எல்லா கொலையும் கண்டுபிடிச்சிட்டீங்களா? ராமஜெய கொலையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ கொலை செய்கிறது நீ விசாரி, உனக்கு தெரிஞ்சால் நிரூபிச்சுட்டு போய், இல்லைன்னா போய்கிட்டு நீ கடவுள் கிடையாது. அப்போ சட்டத்தின்படி நிரூபிக்கிற வேலையை விட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், போலீஸ்கிட்ட அவர் அவர் தான் கடவுள் மாதிரி, நாங்கள் பிடிச்சே தீருவோம், உன்னாலையும் பிடிக்கவும் இயலாது, நீ பொய்யே தான் பிடிக்கிற. பல திருட்டு கேஸுகள்ல எல்லாம் இவங்களாம் என்ன செய்வாங்க, அந்த பொருளை கொண்டு போய் கொடுத்து நான் தான் எடுத்தேன்னு சொல்லுன்னு கொடுத்துலாம் அந்த கேஸை முடிக்கிற கேஸ்லாம் இருக்குது. அதனால இந்த போலீஸில் வச்சு அடிக்கிறாங்கல்ல, கூட்டிகிட்டு போய் அடித்த கம்ப்ளைண்ட் வந்தாலேயே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுவோன்னு சொல்லட்டும் அரசாங்கத்தில். நாளைக்கு நடக்காது. செத்த உன்னை தான் சொல்லுவேன்னா சாவுற அளவுக்கு அடிப்பாங்கல்ல. ஆயிரம் பேர் அடித்தா பத்து பேர் தானே சாவுவான். அந்த பத்து தான் உனக்கு பிரச்சனை ஆகுமே தவிர ஆயிரம் பேர் அடிச்சுக்கிட்டே இருப்பான். அந்த ஆயிரம் பேர் படாதரத்தில் பட்டால் செத்துக்கிட்டே தான் இருப்பான். அப்போ அந்த வாசலை அடைக்கணும். அரசியல் சாசனத்தில் உங்களுக்கு கட்டாயப்படுத்த உங்களுக்கு அனுமதி தரப்பில்லை, அரசாங்கத்துக்கு அனு அதிகாரம் கிடையாது. அப்போ எந்த ஒரு ஆளையும் கைது பண்ணுவதாக இருந்தால், விசாரிப்பதாக இருந்தால், விசா நீ கைது பண்ணுவதற்கு நீதிமன்றம் சில வழிமுறைகள்லாம் கொடுத்துருக்கணும். அதுக்கு போகல. முதல்ல நீ வந்து ஒருத்தனை வந்து அவனுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை கூட உன்கிட்ட சொல்லணும் அவசியமா? அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஆளை தேடிட்டு இருக்கிற எங்கே இருக்கான்னு அவனுக்கு தெரியும், அது சொல்லணும்னு அவசியம் கிடையாது. விரும்பினா தான் சொல்லுவான், இல்லைங்க தெரியாதுன்னு அவ்வளோதான், அதோட உன் வேலை முடிஞ்சு போச்சு. நீனா தான் என்ன செய்யணும், அதை கண்டுபிடிச்சி துணையாக நின்றான்னா அதுக்கு தக்க சேனை போடு, துணையாக நின்றானா. நீ வந்து அவனை சொல்லி ஆகணும்னு கட்டாயப்படுத்த முடியுமான்னா முடியாது என்று சட்டம் சொல்லுது, சாட்சி சட்டம் சொல்லுது. அதை விளங்கி இருந்தாங்கன்னு அடிப்பானுங்களா? அவன் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுன்னா எப்படி அடிக்க போற? நீ கேட்குற எடுத்தியா இல்லை, ஏய் ஒழுங்கா சொல்கிறா, அடுத்த பயான் பண்ணு, ஒரு அறிவுரை சொல்லு, கட்டாயப்படுத்தாம. அதெல்லாம் கேட்ட பிறகு இல்லைங்க நான் எடுக்கவே இல்லை ஓ, நீ என்ன சரி புகார் கொடுத்தால்ட்ட ஒரு ஆதாரத்தை காட்டு, அவன் தான் எடுத்தாங்க இருக்க, எதை வச்சு சொல்கிற, இப்படின்றத வச்சு தான் நீ நிரூபிக்கணும் எந்த ஒரு குற்றத்தையுமே. அப்போ இந்த பேசிக்காக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ இந்த போலீஸ் அடிக்கிற விஷயத்தை அரசாங்கம் எந்த அரசாங்கம் கே தட்டி கேட்கறது இல்லை. முகநூலில் உட்காந்துக்கிட்டு என்ன செய்கிறாங்க, நியாயப்படுத்தி பேசுகிறாங்க. அடித்தது சரி தான், அதுக்காக இப்படி அடிக்கிறேங்கிறாங்க. அப்போ இவங்க நோக்கம் அடிக்கிறது சரியா, சாவுற அளவுக்கு அடிக்கலாமா? நகையை கண்டுபிடிக்க அடிக்கத்தான் செய்வாங்க. அது என்ன, அது நம்ம அது ஒரு மா சட்டத்தில் உள்ள மாதிரி பேசுகிறாங்க. முகநூலில் உட்கார்ந்து கொண்டு அடித்ததை தப்பு, நீ எப்படி அடிக்க, உனக்கு யாரும் அடிக்க அதிகாரம் தந்தது அப்படிங்கிறதுல நிற்கிற விட்டுவிட்டு காணப்பண்ண அடிக்கத்தானே செய்வாங்க, அப்போ தானே கண்டுபிடிக்க முடியும். அப்படியெல்லாம் பேசுகிறாங்க. அப்படி உங்களோட சட்டத்தில் கிடையாது, உங்கள் இஷ்டப்படிலாம் நடக்க முடியாது. சட்டத்தில் உள்ளபடி தான் நீங்கள் என்கொயரி பண்ண முடியும், எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியும். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது அடிப்படை என்னன்னு கேட்டால், இந்த கி விசாரணைக்கு அழைத்து செல்வோர் அடிக்கிற வாசலை அடைச்சாகணும்.
அது அடைக்கப்படலைன்னு சொன்னால் இந்த விஜயகுமார் சம்பவங்கள் ஒழிக்க முடியாது. சும்மா அந்த படையை கலைச்சிட்டேன், இந்த படையை கலைச்சிட்டேன், தனிப்படையை கலைச்சிட்டாங்களாம். கலைக்கும் போது நீ நியமிச்சானா? அப்போ யார் நியமிச்சான்? அப்போ சட்டத்தில் இல்லாமல் நியமிச்சிருக்கான்னு தெரியுது. இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த? ஒவ்வொரு எஸ்பி என்ன செய்யறான்னு கேட்டால் அவன் ஒரு பத்து போலீஸை வச்சு தனிப்படைன்னு வச்சுக்கிருவான், டிஎஸ்பி ஒன்று வச்சுக்கிருவான். அவருடைய தனிப்படையும் அது. அவர் நினைச்சாருன்னா ஸ்டேஷன்லையும் சொல்லாமல் எங்கேயும் சொல்லாமல் எவனையா தூக்கிட்டு வாண்டா அடிப்பாங்க, எந்த ஸ்டேஷனும் தெரியாது. இப்படி எஸ்பி டிஎஸ்பி எல்லாம் இந்த மாதிரி தனிப்படை வைத்துக்கொண்டு இத்தனை வருஷமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள்ங்கிற செய்தியை கலைச்சாங்கன்னு சொன்னவங்க தெரியுது. எப்போ தெரியுது நமக்கு? எப்போ தெரியுது? கலைச்சிட்டோன்னு சொல்லும்போது இப்படி ஒன்று இருந்துச்சான்னு தெரியுது. உன்னையா இப்போ சட்டப்படி தவறாக செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் அந்த தனிப்படை அமைச்சு கலைச்சியில தனிப்படை அமைச்சவன் மேலே வழக்கு போட எப்படா நடவடிக்கை எடு. நீ எப்படி தனிப்படை அமைப்ப? உன் இஷ்டத்துக்கு ஆர்டர் ஒரு பத்து பேர் வச்சுக்கிருவியா? அப்போ தனிப்படை எவன்லாம் வச்சிருக்கிறானா கலைச்சிட்டோன்னு அறிவி அறிவிப்பு செய்வது அது கண்துடைப்பு நடவடிக்கை. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி போலீஸ் நண்பர்கள் வச்சுட்டு நினைஞ்சாங்க சாத்தாங்குளத்தில் போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு வச்சுருந்தாங்க. அது போலீஸ் அல்லாதவங்க, அவங்கள கூப்பிட்டு காசை கொடுத்து சரி பண்ணி அடியாள் மாதிரி கூப்பிட்டா வருவாங்க, அடிக்க சொன்னால் அடிப்பாங்க. அப்படி ஆட்களை வச்சு தான் ரெண்டு பேரும் தந்தை மகனையும் கொலை செஞ்சாங்க இல்லை சாத்தாங்குளம், இன்னும் கேச முடியலை. அப்போ அந்த மாதிரியானது நடந்து கொண்டு இருந்துச்சு. இந்த சம்பவம் நடந்த பிறகு அதை கலைக்கிறோங்கிறாங்க. அப்போ இரு நடந்துக்கிட்டு இருக்கிறது இந்த சம்பவத்துக்கு பிறகு தான் தெரியுது அரசாங்கத்துக்கு. அரசாங்கமே இது விரும்புவது, இப்படி ஒரு குழு இருக்கிறது, அந்த ரவுடி கூட்டம் இருந்தால் தான் நம்ம விரும்பினதை சாதிக்கலாங்கிறதுக்காக வேண்டி எஸ்பி டிஎஸ்பிக்கு இந்த அதிகாரம் கொடுத்துருக்குறீங்க. அப்போ தனிப்படை அமைக்க எவன்லாம் எந்த எஸ்பி டிஎஸ்பி தனிப்படை அமைச்சிருந்தானோ அவன் மீதெல்லாம் துறை ரீதியாக நடவடிக்கை எடு. சட்டவிரோதமானவை கலைக்கப்படுதுன்னு போட்டால் அந்த சட்டவிரோதமான செஞ்சான் அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் என்ன? அப்போ இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஏதாவது சம்பவம் நடக்கும்போது கண் துடைப்பு பூசுற வேலையை பார்ப்பாங்க. பொதுவான அடிப்படையில் என்ன, சட்டத்துக்கு விரோதமாக எவனும் செய்யக்கூடாது, எதையுமே செஞ்சால் நடவடிக்கை எடுக்கணும். எங்க எங்கிற ஒரு நிலைமை வந்தால் தான் தீர்வாகும் என்பது தகவலுக்காக சொல்லிக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.